அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில் இருக்கிற களைகளோட மேலாண்மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பதிவில் நம்ம ஃபுல்லாகவே தெளிவாக காமிச்சிருப்போம். களை அடித்து களை மருந்து அடித்து 8 மணி நேரம் கழித்து எப்படி இருக்குது, ஒரு 24 மணி நேரத்தில் எப்படி இருக்குது, 48 மணி நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு ரெக்கார்ட் பண்ணி அதோட டிஃப்ரென்ஸை நல்லாவே காமிச்சிருக்கோம். நல்லா பாருங்கள் அந்த பதிவில். இதுக்கு நம்ம என்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதாவது HPMோட தவாக் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் என்ன டெக்னிக்கல் கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளுஃபோசினேட் அமோனியம் அந்த கெமிக்கல் தான் இருக்குது. இது வந்து ஒரு டேங்க் 10 லிட்டர் டேங்க்குக்கு 100 மில்லி போதுமானது. இது கூட எந்த களைக்கொல்லியும் நம்ம சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம உப்போ இல்லை எலுமிச்சையோ இது கூட சேர்த்து அடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இது வயல் உள்ளே அடிக்கிறோம். இந்த மாதிரி பொருட்கள் எதுவுமே சேர்த்தாம நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயரை கொண்டு அடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது வந்து நம்ம வாழை மேலே படாமல் கீழே பில்லை மட்டும் தான் நல்லா நனைக்கணும். மேலே பட்டாலும் பெருசாக பிரச்சனை இல்லை, அந்த படுற இடம் மட்டும் தான் கருகும். இருந்தாலும் நம்ம மெயின் கிராப் எப்பயுமே களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் மெயின் கிராப் மேலே படாமல் தான் அடிச்சுக்கணும். அதே மாதிரி இது வாழை மட்டும் இல்லை, எல்லா காய்கறி பயிருக்குமே இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தலாம். ஈரம் இருந்தாலும் பயன்படுத்தலாம், இல்லைனாலும் பயன்படுத்தலாம். ஆனால் ஈரம் இல்லாத அடிக்கிறத விட ஈரம் இருக்கக்குள்ளே அடிக்கிறது இன்னும் நல்லாவே நமக்கு ரிசல்ட் தெரியும்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.